நடிகர் rajinikanth அவர்கள் நடிச்சிட்டு இருக்க Vettayan படம் வழக்கமான ரஜினி படம் போல இருக்காது அப்படின்னு கதை சம்பந்தமான சில டீட்டெயில்ஸை வந்து நடிகர் ராணா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நடிகர் rajinikanth அவர்கள் டைரக்டர் gnavel டிரெக்ஷனில் Vettayan அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தில் நடிகர் rajinikanthோட சேர்ந்து அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா, மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன் உட்பட பலர் வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் சம்பந்தமா நடிகர் ராணா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து rajinikanth அவர்களோட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அது நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. rajinikanth அவர்களோட வழக்கமான கதை போல இந்த படம் இருக்காது. இந்த கதையை வந்து rajinikanth அவர்கள் தேர்ந்தெடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதித்துறை, காவல்துறை, தொழில்துறை இந்த அமைப்புகளை பற்றி பேசுகிற படமாக தான் இது உருவாகி இருக்கான். சிறந்த ஆய்வுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நடிகர் ராணா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.